Welcome friends, வாங்க இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சூப்பரான ஒரு டிஃபன் பார்க்கலாங்க. kambu roti millet recipe தாங்க பார்க்க போகிறோம். நல்லா சாஃப்டாக அருமையாகவும் ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப் அளவு kambu மாவு, ரெடிமேட் மாவு அது வாங்கிக்கலாம். அது ஒரு பாத்திரத்தில் ஒரு சின்ன கிணத்துல போட்டுட்டு கூடவே ஒரு 1/4 கப் அளவு கோதுமை மாவு, வீட் ஃப்ளோர் அதையும் போட்டுடலாம். இப்போ ஒரு 1/4 கப் அளவு நல்லா பொடியாக நறுக்கின வெங்காயம், ஒரு 2 பச்சை மிளகாய் அதையும் நல்லா பொடியாக நறுக்கலாம், அதையும் இதில் போட்டுக்கலாம். 1/4 கப் அளவு பொடியாக நறுக்கின இப்போ கொத்தமல்லி தழைகள் அதையும் இதில் போட்டுடலாங்க. போட்டுட்டு இந்த ரொட்டிக்கு தேவையான உப்பு சால்ட்டு போட்டுடலாம். அரையிலேருந்து 3/4 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த ரொட்டிக்கு நம்ம கொஞ்சம் எண்ணெயும் நெய்யும் எடுத்து வச்சிடலாம். இப்போ இதை நல்லா பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாங்க. தண்ணி வந்து வார்ம் வாட்டர், கொஞ்சம் மிதமான சூட்டில் இருக்கிற தண்ணி, வெந்நீர் இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெசரிக்கலாங்க. கம்பில் நிறைய நார்ச்சத்துக்கள் அடங்கியிருக்கிறதால நம்ம அடிக்கடி இது உணவில் சேர்த்துக்கலாம். டயபிட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது, மலச்சிக்கல் வராமல் தடுக்குது. அதனால் நம்ம இதை உணவில் அடிக்கடி சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சாச்சுங்க. இதை தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ சப்பாத்தி இழைக்கிற கல் அதை எடுத்துகிட்டு நம்ம கட்டையும் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக கோதுமை மாவு எல்லா இடமும் படுற மாதிரி தடவிடலாம். கட்டையிலையும் இந்த கல்லுலேயும் தடவிடலாங்க. அடுப்பில் தோசை கல் போட்டுடலாம். ஒரு சின்ன பால் சைஸ் அளவு மாவு எடுத்துகிட்டு நல்லா உருட்டிட்டு நம்ம வசதிக்கு ஏற்றபடி இதை நல்லா இழைச்சிக்கலாங்க. நல்லா தடியாவோ கொஞ்சம் மெலிசாவோ இழைச்சிக்கலாம். இந்த கல்லில் ஒட்டுன்றதால நம்ம நிறையவே கோதுமை மாவு தழைக்கலாங்க. நல்லா ருசியாகவும் ரொம்ப அருமையாகவும் இருந்ததுங்க. நம்ம டேஸ்ட்டாக இருக்கிற இந்த kambu roti மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். கல் நல்லா காஞ்சிருச்சு. அதில் இதை போட்டுட்டு சுற்றிலே எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு திருப்பிக்கலாங்க. திருப்பி போட்டு இன்னொரு பக்கமும் நம்ம எண்ணெய் ஊற்றிடலாம்.
எண்ணெய் ஊற்றிட்டு கடைசியாக நல்லா லைட் ப்ரௌன் கலரில் வந்த பிறகு நம்ம ரெண்டு பக்கமும் நெய் தடவிட்டு எடுத்து வச்சிடலாங்க. இப்போ kambu roti தயாராகிடுச்சுங்க. உடல் ஆற்றல் தரும் இந்த kambu roti நீங்களும் இது போல் ஒரு முறை செய்து பாருங்கள். நம்ம சிறுதானியம் வச்சு இந்த போல் சூப்பரான ரொட்டி டிஃபன் வகைகள்லாம் செய்யலாம். நீங்களே ஒரு முறை இந்த போல் kambu roti செய்து பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம சாம்பார் தொட்டுக்கலாங்க. எந்த வெஜிடபிள்ஸும் நம்ம இதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு கொடுக்கலாம். தயிரும் வச்சு கொடுக்கலாங்க. நீங்களும் இந்த டேஸ்டியான millet roti, kambu roti இந்த போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with Chitra Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.